ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். தேய்பிறை சஷ்டி. தேய்பிறை சஷ்டிங்கும் போது முருகன் வழிபாடு பல வகையிலையும் பல பேர் வந்து செஞ்சிட்ருப்பீங்க. இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஒரு விஷயம் வந்து எப்படி இருக்குன்னா, நீங்கள் ஒரு ஒரு கிழமைக்கும் ஒரு ஒரு மந்திரத்தை சொல்கிற மாதிரி இருக்கும். அதாவது வீடியோ பார்க்குறவங்க, ஐயோ இன்றைக்கி விஷயத்தை நான் மிஸ் பண்ணிட்டேனே, இது நேற்று பார்த்துருந்தா தான் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கவே தேவையில்லை. ஏன்னா சித்தர்கள் சொல்லி வச்ச சில விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு கிழமைக்கும் ஒரு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த கிழமையில் இந்த முருகன் மந்திரத்தை சொல்லும் போது முருகனுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். ப்ளஸ் என்னென்னா, அந்த நாளுக்குரிய அதிதேவதைன்னு சொல்லுவாங்க. அந்த அதிதேவதையோட அருள் நமக்கு இருக்கும் போது அன்னைக்கு நாள் அந்த விஷயத்தை நம்ம செய்யும் போது பரிபூர்ணமாக நீங்கள் எந்த விஷயத்தை நினச்சி கேட்குறீங்களோ, எதுக்காக அதை சொல்கிறீங்களோ அதற்கான வெற்றியை அது கொடுக்குமா. அதனால தான் அந்தந்த நாளுக்குரிய முக்கியமான அதிதேவதைகளோட ஆசீர்வாதத்தோட நம்ம அது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. முருகனுடைய பல மந்திரங்கள் வந்து இருக்குங்க. அது ஒரு ஒரு கிழமைக்கும் ஒன்று ஒன்று இருக்குன்னு இப்போ சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த ஒரு ஒரு கிழமைக்கும் என்ன மந்திரம் வருது அப்படிங்கிறது உங்களுக்கு நான் டீட்டெயிலாக கொடுக்குறேன். சப்போஸ் வீடியோ பார்க்காதவங்க நீங்கள் வேறொரு நாளில் பார்க்குறீங்க, அன்னைக்கு என்ன கிழமை இருக்கோ அந்த மந்திரத்தை அன்னைக்கு நாளில் சொல்லுங்கள். இது ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறக்காக தான் இந்த பதிவு, சரிங்களா? ஸோ உங்களுக்கு நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும். நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தோற்று போயிருப்பீங்க. முடிகிற மாதிரி வந்து முடியாமல் போயிருக்கும். இல்லை ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டு அது முடியாமல் முடியாமல் போயிட்டே இருக்குன்னா கண்டிப்பாக நான் சொல்கிற இந்த விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு மாற்றம்ங்கிறது தெரியும். அதுவும் எப்படின்னா கம்ப்ளீட்டாக ஒரு ரிசல்ட் கொடுக்குற வகையில் இது இருக்கும், சரிங்களா? இப்போது ஒரு ஒரு கிழமைக்கும் ஒரு ஒரு மந்திரம் இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா? இது வந்து முருகனுடைய மந்திரங்கள். ஒரு ஒரு கிழமைக்கும் ஒரு ஒரு முருகன் மந்திரம் இருக்குது. அதுதான் இது என்ன மந்திரங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் காமிச்சு தரேன். இப்போ ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு மந்திரம் இருக்குது அப்படிங்கும் போது இந்த மந்திரங்களை சொல்கிறதுக்கு ஏதாவது கட்டுப்பாடுகள் இருக்கா, விதிமுறைகள் ஏதாவது ஃபாலோ பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் அன்னைக்கு நாளில் காலையில் எந்திரிச்சோன்னையோ அல்லது முக்கியமான வேலைகளை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னாலே இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் நாளை தொடங்கலாம். இது முருகன் மந்திரங்க. மறுபடியும் நான் சொல்கிறேன், தேய்பிறை சஷ்டிங்கிறனால முருகன் சம்மந்தப்பட்ட விஷயம் பண்ணுறவங்களுக்கு இது கண்டிப்பாக ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறனால இந்த விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். வேல் வழிபாடு பண்ணுறவங்க வேலை வச்சு கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். அல்லது நார்மலாகவே நீங்கள் முருகன் மந்திரத்தை சொல்கிறவங்க தீபத்து முன்னாடி நின்று கூட முருகன் மந்திரத்தை சொல்லலாம். இது அந்த மாதிரியான ஒரு மந்திரமாக தான் இருக்கும், சரிங்களா? இப்போ ஒரு ஒரு மந்திரத்தையும் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். உங்களால் ஆனால் முடிஞ்ச பிரசாதத்தை வச்சு நீங்கள் கும்பிட்னாலும் கும்பிடலாம். அப்படி இல்லைன்னா சாதாரணமாக நீங்கள் சொல்லலாம். சுவாமி ரூமில் இல்லை, சப்போஸ் நீங்கள் ஆஃபீஸுக்கு வந்துட்டீங்கன்னா கூட அன்னைக்கு நாளில் அன்னைக்கு நாளோட மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் வேலையை தொடங்குங்க. அப்போ வந்து அது உங்களுக்கே வெற்றியாக முடியும். உங்களுக்கு சாதகமான பல விஷயங்களை அதை கொண்டு வந்து தரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போது ஞாயிற்றுக்கிழமை மந்திரம் சொல்லணும்னா என்ன மந்திரம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மந்திரத்தை இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கு. தாயினும் இனிமையாக தன்னருள் செய்வாய் போற்றி, சேயன ஆழ்வாய் ஞான திரு முருகேசா போற்றி, மீயுயர் பரங்குன்றில் மேவிய வேளா போற்றி, ஞாயிறு வாரம் வந்து நலமெல்லாம் அருள்வாய் போற்றி. சரிங்களா? இது வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமைக்குரிய மந்திரம் இது. சப்போஸ் இந்த மந்திரத்தை இன்றைக்கி நீங்கள் பார்க்குறீங்க, திங்கக்கிழமை நாள் அன்னைக்கு நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, நான் சொல்கிற அந்த ஒரு ஒரு கிழமைக்கும் நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுட்டு அந்த கிழமைக்கு பயன்படுத்துங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை சோமவார தேய்பிறை சஷ்டின்னு இதை சொல்லுவாங்க. ரொம்ப பவர்ஃபுல். அப்போ இன்றைக்கி நாளை நம்ம என்ன சொல்லணும் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். இது திங்கக்கிழமையோடதுங்க. துங்கத்தமிழால் உணரத் தொழுவோர்க்கு அருள் வேலவ போற்றி, சிங்க முகனை வதைத்த அருட்செல்வ திருநாயக போற்றி, சங்கப்புலவோர் தமக்கென்றும் தலைவா சிவதேசிக போற்றி, திங்கட்கிழமை வந்தருள்வாய் செந்தில்பதி நின் பதன் போற்றி. சரிங்களா? இது வந்து திங்கக்கிழமைக்குரியது. செவ்வாய்க்கிழமைக்கு இவ படித்து காமிக்கிறேன். செவ்வான் அணைய திருமேனி சேயே நாயேன் துயர் தீராய், எவ்வானவரும் ஏத்துகின்ற இறைவா இளம்பூரண போற்றி, தெய்வாதனை இல்லாத பரயோகியர் சிவதேசிக போற்றி, செவ்வாய்க்கிழமை வந்தருள்வாய் செல்வ பழனிகுக போற்றி அப்படிங்கிற மாதிரி வரும். சரிங்களா? பழனி குக போற்றி அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது புதன்கிழமைக்குரியதுங்க. மதவாரண முகத்தோன் பின் வந்த கந்தா சிவயோக பதவாழ்வு அருள்வாய் பரனே அரணார் பாலகனே உதவா கரையாம் அடியேற்கு உண்மை பொருளை உரைத்திட புதவாரமதில் வந்தருள்வாய் பெருவில் திரு ஏரக போற்றி. சரிங்களா? இது புதனோடது. அடுத்து வியாழக்கிழமையோடது. மயானம் உறையும் இறையான மகேசன் பெற்ற குகேசன் என திருஞான பொருளாம் திருமுருகா தேவே மாவேதிய போற்றி, தயால சீலா தணிகை முதல் தவர்வாழ் குன்றுதோறும், சரிங்களா? குன்றுதோறும் மாழ்வாய் வியாழக்கிழமை வந்தருள்வாய் வேலா கோலாகலா போற்றி. அடுத்தது வெள்ளிக்கிழமைக்குரியது. அள்ளி வழங்கும் ஆறுமுகத்தரசே விரைசேர் கடம் பணிந்த வள்ளி கனவா வடிவேலா வரதசரதா பெருவாழ்வே வெள்ளி மலைத்தேர் வியன் ஞானம் மேவு பலமார் சோலையனே வெள்ளிக்கிழமை வந்தருள்வாய் வேதநாத பதம் போற்றி. அடுத்து சனிக்கிழமைக்குரியதுங்க. கனிவாய் வள்ளி தெய்வானை கனவா உணர்வோர் கதிர்வேலா முனிவாய் எனில் நான் எங்கடைவேன் முத்தா அருணை முனிக்கு அரசே இனி வாதனையால் அடி நாயேன் என்றும் குன்றா வனம்வாழ் சனிவாரமதில் வந்தருள்வாய் தயவார் வயலூர்பதி போற்றி. சரிங்களா? இதுதான் சனிக்கிழமைக்குரியதுங்க. இப்போது ஒரு ஒரு கிழமைக்கும் உரிய முருகன் மந்திரத்தை கொடுத்துருக்கேன். இதை சொல்கிறனால என்ன பயன் அப்படிங்கிறதே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறவங்களாக இருந்தீங்கன்னா அன்னன்ன கிழமைக்குரிய அந்த முருகன் மந்திரத்தை முருகன் சன்னிதியில் நின்று சொல்லும் போது murugan அருளும் கிடைக்கும், அந்த நாளுக்குரிய தேவதை அருளும் நமக்கு கம்ப்ளீட்டாக கிடச்சி எதுக்காக கேட்குறீங்களோ அதை செஞ்சு முடிப்பாங்க. இப்போ இந்த மந்திரத்தெல்லாம் ஒரு வாட்டி மட்டும் சொன்னால் போதுமா, இல்லை எவ்வளவு முறை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். 21 முறை சொல்லுங்கள். 21 முறை சொல்கிறதுனால என்ன பயன் இருக்குங்கிறத இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் நான் லாஸ்ட் வீக் வீடியோவில் சொல்லியிருந்தேன். இதை மாதிரி செய்யுங்க, கண்டிப்பாக நீங்கள் கேட்டது நடக்கும்னு. அதனால் இதில் எந்த மந்திரத்தை சொல்கிறனாலும் 21 முறை சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா இது நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்குங்க. அவங்க வேண்டின விஷயங்கள் ஏதாவது நடக்கணும்னு சொல்லிட்டு அன்னன்ன கிழமைக்கு இந்த murugan மந்திரம் சொல்லி நிறைய பேர்த்துக்கு பலன் அடைஞ்சிருக்காங்க. சில பேர்லாம் அன்னைய நாள் முடிகிற வரைக்கும் அந்த நாளுக்குரிய அந்த murugan மந்திரத்தை சொல்லிகிட்டே இருப்பாங்களாம். பார்த்து பார்த்து படிச்சுட்டே இருக்கிறது, ஒரு ஹாஃப் டே ஃபுல்லாக சொல்கிறது, 1008 முறை சொல்கிறது, 108 முறை சொல்கிறதுன்னு அதை சொல்லிகிட்டே இருப்பாங்க. விடாப்படியாக சொல்லுவாங்க. எனக்கு என்ன பண்ணுவியோ தெரியாது, நான் கேட்குற விஷயத்த எனக்கு நீ செஞ்சு கொடுத்தே ஆகணும்னு பிடிவாதமாக நிற்பாங்க கடவுள்கிட்ட. ஸோ அப்படி செஞ்சு நிறைய விஷயங்களை சாதிச்சு நடந்த விஷயங்களும் ஏகப்பட்டன்னு இருக்கனால தான் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்படியெல்லாம் இருக்குது, இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிற மாதிரி. இதை வந்து பெரியவங்க தான் பண்ணணும் இல்லைங்க, சின்ன குழந்தைங்க கூட பண்ணலாம். ஸ்கூலுக்கு போகிற பசங்க அன்னன்னைக்கு, ஏன்னா கல்வி ஞானம் அதுக்கெல்லாம் வந்து murugan வந்து ரொம்ப பவர்னு சொல்லுவாங்க. அப்போ படிக்காத குழந்தைக்கெல்லாம் கூட ஒரு ஞானத்தை கொடுத்து படிக்க வைக்கிற சக்தி அவருக்கு இருக்கனால குழந்தைகள் கூட இதை ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. குழந்தைங்கள்லாம் சொல்கிறனால ஒரு வாட்டி சொன்னால் கூட போதும். சும்மா அன்னைக்கு நாளைக்கு ஒரே ஒரு மந்திரம், அது மட்டும் ஒரு வாட்டி சொன்னாலே அது ஒரு பவராக வேலை செய்யும். சரிங்களா? ஸோ இப்படியெல்லாம் இருக்குது. நீங்கள் எந்தெந்த வகையில் இது பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்திக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். எதெல்லாம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கோ, ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி எடுத்து நீங்கள் செய்யுங்க. சரிங்களா? ஏன்னா வராகமூர்த்தி சித்தரையை அவங்களோட சித்தர்கள் குறிப்பிலேருந்து சொல்லப்பட்ட பல விஷயங்கள் பல பேர்த்தோட வாழ்க்கையும் இன்றைக்கி மாற்றியிருக்கு. பல பேர்த்துக்கு ஒரு நல்லது கொடுத்து இந்த 5 இயர்ஸ் அந்த வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நிறைய பேர்த்துக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்குன்னு. அதனால் எந்தெந்த வகையில் கொடுக்க முடியுமோ எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சு எது முடியுமோ அதை செஞ்சு பாருங்கள். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இது மாதிரி போகிற பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.